வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. ஒன்றும் இல்லைங்க, இப்போது madrashighcourtexam 2024க்கு அப்புறம் 25ல் வந்துச்சு. அதுக்கு ஓஏ எக்ஸாம், ஜோத்பர், இந்த மாதிரி ஸ்வீப்பர், வாட்ச்மேன் எல்லாமே விட்டாங்க. சென்னைக்குன்னு தனியாக விட்டாங்கல்ல. அதில் என்ன கேட்டாங்கன்னா, அப்ளை பண்ணும்போது டிகிரி நாங்கள் எடுக்கலை, டிகிரி அவைலபிள் இல்லை, 10th 12th இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, டிகிரி முடித்தவங்களும் ஆக்சுவலாக நம்ம தான் 10th 10வது படிச்சிருக்கோமே, 12வது படிச்சிருக்கோமே, இதை வச்சு போடுவோம்னு சொல்லிட்டு போட்டாங்க. அப்ளை பண்ணீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, எல்லாம் சரி. இப்போ சிவி போகும்போது என்ன ஆகுதுன்னா, எதை வேணால் நம்மளால் மறைக்க முடியும். ஆனால் நம்ம டிசி இருக்குல்ல, அதில் நீங்கள் என்ன, இப்போது நம்ம 10வது முடிச்சோன்னா 10வதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவோம், 12th போவோம். அப்போ என்ன கொடுப்பாங்க, நம்ம 10th டிசியை எடுத்து போயிட்டு கொடுப்பாங்க. அதுவே நம்ம 12th முடிச்சோன்னா என்ன பண்ணுவாங்க, 12th முடிச்சதுக்கப்புறம் திரும்ப 12th டிசியை காலேஜில் போய் கொடுப்போம். காலேஜ் முடிச்சப்போ என்ன பண்ணுவோம், காலேஜில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரிஜினல் டிசி தான் வரும். இந்த புரிதல் இருக்குல்ல. நீங்கள் என்ன தான் தேர்வுக்கு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அங்கே போய் சிவி போனாலும் கடைசியாக டிசின்னு ஒன்று வச்சு செக் வைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் டிசி மாற்ற முடியாது இல்லையா? தேர்வுகளில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் நல்லா படிங்க. படிச்சுட்டு இந்த மாதிரி அவங்க எந்த குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்களோ அதை மட்டும் கொடுங்க. இப்போ பாருங்க, அங்கே போயிட்டு எல்லாரும் போயிட்டு திரும்பி வராங்க. இன்னும் பிரச்சனை. ஆக்சுவலாக வந்து டிகிரி முடித்தவங்களாம் வேணாம்னு சொல்லி அனுப்புற விடுறாங்களே. ஒரு வேளை இதுவே சிவியர் கேஸாக பெரிய பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப தேர்வே எழுத முடியாத அளவுக்கு பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணுறதே பெரிய தப்பு. முதல்ல டிகிரி முடித்தவங்க அவங்க வேண்டாம் கேட்கல அப்படின்னா நம்ம அதை அப்ளை பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டிகிரின்னு நம்ம போனாலே எல்லாருமே வந்து 10th 12th 11th முடிச்சுட்டு தான் டிகிரி போவோம். அது அவங்களுக்கு தெரியாதான்? நம்ம பண்ணுறது தப்பு தானே. ஆக்சுவலாக நீங்கள் 10th 12th நிறைய வேகன்சி கொட்டி கிடக்குது. இன்னும் அரசு வேலை அரசு வேலை அரசு வேலைன்னு எதுக்கு ஓடிட்டு கிடக்குறீங்க? நல்ல பிஸ்னஸ் பண்ணலாம், நிறைய சம்பளத்தில் நிறைய வேலை இருக்குது. இது என்னன்னா இப்போ ஒரு மோகமாக கொண்டு வந்துட்டாங்க. அரசு வேலை தான் எல்லாமே, அரசு வேலை தான் கௌரவம், அரசு வேலை கிடைச்சாதான் கல்யாணம் நடக்கும், அரசு வேலை தான் எல்லாமே. என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கள், இது இந்த நியூஸ்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தான் உள்ளே போயிட்டு டிசி எங்கன்னு கேட்கும்போது கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் கேட்கும்போதே கஷ்டமாக இருந்தால் நல்லா, நம்ம அந்த இடத்துல இல்லைன்னும் போது கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சிவி போகிறீங்கன்னா, சென்னைக்குன்னு எடுக்கிறாங்கல்ல, அந்த சிவி போகிறீங்க, நீங்கள் ஒரு ஆள் நீங்களும் டிகிரி முடிச்சிருக்கீங்க, நீங்களும் மாற்றி வச்சிட்டீங்க. இப்போ அங்கே போனால் அவங்ககிட்டயும் டிசி இல்லை. ஆக்சுவலாக என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஃபைனல் டிசியே 10th முடிச்சிருக்கணும். 10thனா 10th DC மட்டும்தான் ஒரிஜினலே இருக்கணும். 12thனா 12th DC மட்டும்தான் ஒரிஜினலே இருக்கும். அப்படி தான் கேட்குறாங்க. அங்கே போய் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மகிட்ட டிகிரி டிசி தான் இருக்கும். ஒரு வேளை நாளைக்கு நாளான்னைக்கெலாம் நீங்கள் போகிற மாதிரி இருந்து உங்ககிட்ட நீங்கள் டிகிரி முடிச்சிருந்து டிகிரி டிசி மட்டும்தான் ஒரிஜினல் இருந்துச்சுன்னா, நீங்கள் அங்கே போகவே வேண்டாம். நீங்கள் போனாலும் திரும்பி தான் வருவீங்க. அதுக்கு போகாமலே இருந்துடலாம். போயிட்டு கஷ்டப்பட்டு திரும்பி வர்றதுக்கு நம்ம போகாமலே இருந்துடலாம் இல்லையா? அதான் நானும் சொல்ல வரேன். ஸோ கஷ்டப்பட்டு திரும்பி வராதீங்க, போகாதீங்க. டிகிரி முடித்தவங்க அந்த எக்ஸாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும், இல்லை திரும்ப எடுத்து பாருங்கள். உங்கள் ஹால் டிக்கெட்லேயோ இல்லை முன்னாடி இருந்த நோட்டிஃபிகேஷனாக எடுத்து பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ண டிகிரி கேட்கலன்னா நீங்கள் அங்கே போகிறதே வேஸ்ட்டு. நீங்கள் டிகிரி முடிச்சது நம்ம தப்பு இல்லை, ஆனால் நோட்டிஃபிகேஷன் சரியாக பார்க்காதது நம்ம தப்பு தான். பார்த்துருந்தும் ஒரு சில பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதுவும் நம்ம தப்பு தான். ஸோ முற்றிலுமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க மக்களே. இது தப்பு என்றைக்கா இருந்தாலும் நம்ம மேலே தான் சொல்லுவாங்க. ஸோ டிகிரி முடித்தவங்க இதுக்கப்புறம் நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா போகாதீங்க. டிகிரி முடித்தவங்களும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? 2024 வேணும்னு சொன்னாங்க, இப்போ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போகாதீங்க. மேபி இன்னும் நிறைய பேர் வர வர அவங்க வந்து எப்படி எல்லாரும் வராமல் இருக்குது. ஆல்ரெடி இப்போ இவ்வளோ பேர் வெளில அனுப்புகிறோம் தினமுமே. டிகிரி முடிச்சவங்க ஒரு 50 பேர் போனால் 40 பேர் 30 பேர் வெளில எல்லாருமே தான் அனுப்புகிறாங்க. டிகிரி முடிச்ச எல்லாருமே அனுப்புகிறாங்க. அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப வராங்க? யாரையும் நம்ம தண்டிக்காமல் வர்றதால தான் திரும்ப வராங்க. இதுக்கப்புறம் வர்றவங்களும் தண்டனை கொடுப்போம்னு கொடுத்துட போகிறாங்க. நீங்கள் நாளைக்கு போகிறீங்களா? டிகிரி முடிச்சிருந்தா போகாதீங்க. நீங்கள் போட்ட அப்ளிகேஷனுக்கு டிகிரி தேவையில்லை, 10th போதும் 12th போதும் கேட்டு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா போகாதீங்க அப்படி சொல்ல வரோம். ஓகேவா? ஒரு வேளை நீங்கள் முடிச்சிட டிகிரி கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் போகலாம். நன்றி.